ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டைங்க. ஒரு பொருளை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஹேர் டையை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பொருள் மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி இருபது நிமிஷம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதுங்க, உங்கள் முடியெல்லாம் நல்லா பிளாக்காக மாறிடும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். அதேமாரி ரெடி பண்ண உடனேயே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நேச்சுரலாக உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றுறதுக்கும் இந்த ஹேர் டையை தொடர்ந்து யூஸ் பண்ணலாம். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க, இந்த ஹேர் டை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி ஹேரில் அப்ளை பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் இந்த ஹேர் டையை அப்ளை பண்ண பத்து நிமிஷத்துலேயே உங்கள் முடி நல்லா கருமையாக மாறிடும். நான் உங்களுக்கு ஃபுல்லாக இதை வந்து அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லை, அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்றது நம்ம லைவாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் இரும்பு கடாய் காயட்டும். இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். நார்மலான டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி உள்ளே ஊற்றியாச்சு. தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி நல்லா கொதித்த உடனே இப்போ இதை வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி காஃபி பவுடர், சன்ரைஸ் காஃபி பவுடரில் ஒரு நாலு பாக்கெட் எடுத்திருக்கேன். இந்த நாலு பாக்கெட்டையும் நாலு ஸ்பூன் கிடைக்குங்க. அதனால் இது நாலு ஸ்பூனையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேன். காஃபி பவுடரை உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம சூட்டோடு போட்டதுனால அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். ஒட்டிக்கிச்சு எல்லாமே பாருங்கள், ஒட்டிக்கிச்சு. இப்போ ஃப்ளேமை நம்ம அதிகமாக வச்சிடலாம். நல்லா வந்து இந்த காஃபி பவுடர் எல்லாமே கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். நீங்கள் எத்தனை ஸ்பூன் வேணாலும் காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்பூனுக்குள்ளே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிச்சு கொதிச்சு நல்லா திக்காக வரும். உங்களுக்கு உங்களுக்கு கையில் எடுக்கும்போது ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அந்த மாதிரி வரும்பொழுது நம்ம இதில் ஒரே ஒரு பொருளை மட்டுமே சேர்த்து இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். கலர் பாருங்கள், கொதிக்க கொதிக்க நல்லா வந்து டார்க்காக மாறுது. நிறைய பேர் எப்படி எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஹேர் டை ரெடி பண்ணோன்னே ஹேரில் அப்ளை பண்ணணும். அது மட்டும் இல்லைங்க, அப்ளை பண்ண உடனே நம்ம முடி வந்து கருமையாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்றைக்கி அந்த மாதிரி தான் நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்படி நல்லா திக்காக டார்க் கலரில் மாறிடுச்சு பாருங்கள். கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம்னு சொன்னோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். வெறும் நெல்லிக்காய் பொடி மட்டுமே சேர்க்க போகிறோம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடியை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உடனே கல நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த காஃபி பவுடரோட நெல்லிக்காய் பொடியும் சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் நெல்லிக்காய் பொடியை வந்து நல்லா வறுத்துட்டு கூட ஆட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம டைரெக்டாக ஆட் பண்ணும்பொழுது இன்னும் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இந்த ஹேர் டையை நான் உங்களுக்கு என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு என் எவ்வளோ நேரம் வச்சுருக்கணும், நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு. கொதிக்க கொதிக்க கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்க்கறது நல்லா ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட்டாக தெரியுது பாருங்கள்.
கையில் தொட்டால் அப்படியே மை மாதிரி பிடிச்சிருங்க. அதே மாதிரி நம்ம முடியையும் சூப்பராக பிடிக்கும். வெள்ளை முடியெல்லாம் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். அரை மணி நேரம் தாங்க. அரை மணி நேரத்தில் நம்ம முடியெல்லாம் சூப்பராக மாறிடும். இப்போ நல்லா திக்காக மாறிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். இதை நம்ம அப்படியே விட்டுடலாம். கொஞ்ச நேரம் இதிலே இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அப்படியே விட்டுடலாம், கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ டை வந்து நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ கரு கரு கருன்னு இருக்குது பாருங்கள். பாருங்கள், தொட்டோன்னே எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு வந்திருக்கு. இது வந்து நம்ம முடியில் வந்து அப்படியே நல்லா பிடிச்சிரும். ஏன்னா நம்ம காஃபி பவுடரில் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணி அது கூட வந்து நெல்லிக்காய் பொடியை மட்டுமே ஆட் பண்ணியிருக்கோம். செம்மையாக ரிசல்ட் கொடுக்குங்க. நம்ம முடிக்கு ஒரு நல்ல நிரந்தரமான ஒரு கருமையை கண்டிப்பாக கொடுக்கும். இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் மட்டும் வச்சுருந்தா போதும், சூப்பராக பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும் உங்கள் முடி. அப்புறமேட்டு திரும்ப வந்து வெள்ளையாக ஆகாது, வளர்கிற முடிகள் மட்டும்தான் வெள்ளையாக மாறும். அந்தளவுக்கு சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் திக்காக நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இது நான் அப்ளை பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா ஹேரில் வந்து நல்லா பிடிக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் உள்பகுதியிலலாம் ஒட்டாது. ஆனால் இது வந்து கொஞ்சம் லிக்விடாக நல்லாயிருக்கு. ஈஸியாக நம்ம முடியல அப்சர்வ் ஆகிக்கும். எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் ஊற்றிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த ஹேர் டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போயே நல்ல கலரில், நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். நல்ல முடியல சிக்கல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஆயில் இல்லாத ஹேராக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்போ தான் நம்ம முடியிலையும் கலர் வந்து பிடிக்கும். ஃபர்ஸ்ட் டைமே நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் விட்டாலே போதும், உங்களுக்கு நல்லாவே கலர் வந்து பிடிச்சிக்கும். உங்கள் வெள்ளை முடியெல்லாம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகும். நமக்கு பெரும்பாலும் உச்சி பகுதியில் தான் இந்த மாதிரி வெள்ளை முடிகள் அதிகமாக தெரியும். அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க நல்லா. மொதல் அடுத்து வந்து முன்பகுதியில் நல்லாவே தெரியும். அந்த மாதிரி இடங்கள்ல நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு நம்ம அப்ளை பண்ண உடனே முடி வந்து கருகருன்னு மாறிடும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஹேர் டை தான் இது. நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு கால் மணி நேரத்துலையோ உங்கள் முடி நல்லா கலர் வந்து மாறிடும். இதை ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் முடியில் நிறைய முடிகளே தெரியாது உங்கள் தலையில். அந்தளவுக்கு நல்லா வந்து ஒரு கலர் கிடச்சிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் கூட இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நான் எப்படி பண்ணுறனோ அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சா? அப்ளை பண்ணி முடித்த உடனே நம்ம என்ன பண்ணிடணும், அப்படியே விட்டுறக்கூடாது. அப்படியே விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு காஞ்சிரும் தலை. காஞ்சி போனால் உங்களுக்கு வந்து கலர் வந்து பிடிக்காது. இது காயாமல் இருக்க இருக்க தான் நம்ம ஹேரில் வந்து நல்லா வந்து கலர் கொடுக்கும். அதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அது கேரி பேக் ஏதாவது இருந்தால் கூட பரவாயில்ல, அதை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம ஹேரில் ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த ஈரத்தன்மை போகவே போகாது, அப்படியே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து கலரும் நல்லா கொடுக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஹேர் டை நம்ம முடியை இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிளாக்காக மாற்றி கொடுக்கும். பெர்மனண்ட்டாகவும் நல்லா நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.